Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில், அதாவது நம்ம ஃபேமிலியில் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்கல்ல நம்ம ஃபேமிலியில், வந்து நான் நம்ம சேனலில் இதுக்கு நம்ம குலுக்கல் முறையில் ஒருத்தருக்கு நான் போட்ட இந்த மயிலை கிஃப்டாக கொடுக்கலான் இருக்கேன். அது என்னென்னா, நம்ம ஃபேமிலியில் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாரும் இந்த போட்டியில் கலந்துக்கலாம். நம்ம சேனலில் நம்ம ஃபேமிலியில் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க இல்லைங்களா, அதை கொண்டாட தான் இந்த மயில் வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி குலுக்கல் முறையில் கொடுக்க போகிறோம். எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ நடுவில் நான் ஒன்று கேட்டிருக்கேன். அந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மயில் கிஃப்டாக அனுப்பப்படும். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒருத்தருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கிங்க, ஒருத்தருக்கு தான். அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய குலுக்கல் கொண்டாட்டம் பார்க்கலாம். எல்லாரும் கலந்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி கிருத்திகைக்காக கோலம் இல்லை, ஆனால் மயில் டெக்கரேஷன் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் மயில் கோலம் நிறைய போட்டிருக்கேன். இப்போ வந்து கோலமாக வச்சு கோ மயில் போடலை, மயில் டெக்கரேஷன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நஞ்சாவட்டம் பூ சொல்லும், அதோட இலை, நஞ்சாவட்ட இலை தான் இது. இதை வச்சு மயில் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வச்சுருக்கிறது நீட்டாக அந்த ஸ்டிக்கு வந்து வாழை இலையில் தண்டு வருமே, இலைக்கு ரெண்டு இலையில் நடுவில் அந்த தண்டு தான் வச்சுருக்கேன். கால் மூக்கெல்லாம் வந்து பேப்பரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த பூவோட மொட்டு. இது மயிலோட கொண்டைக்கு அந்த மொட்டு வச்சுருக்கேன். கண் வந்து நம்ம இந்த பாக்கெட்டில் ரெடிமேடில் இருக்க இந்த கண்ணு தான் வச்சுருக்கேன்.
இந்த மயில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மயில் வந்து செம்பருத்தி இலையில தான் வச்சுருக்கேன், டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இந்த மூக்கும் காலை வந்து இந்த பழுப்பு இலையில் வச்சுருக்கேன். செம்பருத்தி இலையில் பழுப்பு இலை இருக்குது, அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மயிலோட கொண்டை வந்து செம்பருத்தி பூவில் இருக்கிற இந்த மகரந்தம் தான் வச்சுருக்கேன். கீழே வந்து இது ஒரு பெரிய பென்சிலுங்க, இந்த பென்சிலை தான் கீழே வச்சுருக்கேன். இது ஒரு மரக்கலை மாதிரி. இந்த மயில் எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து வெத்தலையை வச்சு தான் மயில் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. இன்றைக்கி ஆடி கிருத்திகை கும்பிட்டோம் இல்லைங்களா, அதிலேருந்து தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மேலே வந்து மயில் மேலே வந்து மயில் கொண்டையில் சாமந்தி பூ வச்சுருக்கேன். சாமந்தி பூ அந்த இதழை பிச்சு வச்சுருக்கேன். இது வந்து செம்பருத்தி பூவிலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்ணுக்கு நான் தேங்காய் வச்சுருக்கேன்னா கற்பூரம் வச்சுருக்கேனான்னு நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு மேலே ஒரு பிளாக் கலர் பீட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், பாக்கு வச்சுருக்கேன். அந்த பாக்குக்கு மேலே ஒரு ஒரு எல்லோ கலர் பீட்ஸ் வச்சுருக்கேன். மயிலோட காலுக்கு வந்து இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட்டோமே வாழைப்பழத்தோல் தாங்க, இதில் தான் கட் பண்ணி கால் வச்சுருக்கேன். மயிலுக்கு கால் வச்சுருக்கேன். கீழே என்னென்னு பார்க்குறீங்களா? வத்தி தாங்க வச்சுருக்கேன். இந்த மயில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மயில் பாருங்கள், இது பீட்ஸில் லீஃப் வரும். அந்த லீஃப்லாம் வச்சு தான் அப்படியே நம்ம இந்த கோதுமை மணி கேல் பொம்மை போட்டோம் இல்லைங்களா, அதுதான் மயிலோட மேலே இந்த கொண்டைக்கும் ரெண்டு மணி வச்சுருக்கேன். மூக்கு கால் எல்லாமே இந்த கோதுமை மணியில் தான் வச்சுருக்கேன். கீழே வந்து இந்த குளூ ஸ்டிக் இருக்கு, குளூ ஸ்டிக் தான் வச்சுருக்கேன்.
இதில் இங்கே ஹோல்ஸ் இருக்கும். இதை வச்சு தான் இந்த மயில் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மயிலுக்கு தோகை வந்து நம்ம கீழேயும் வச்சுக்கலாம், இது போல் மேலேயும் வச்சுக்கலாம். மேலே பார்த்த மாதிரி நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.